ஒன்பதாயிரம் வருடங்களுக்கு முன்பு தமிழ்நாட்டில் வாழ்ந்த பழங்கால மனிதர்கள் வரைந்த ஓவியம் சொல்வது என்ன? வரலாற்றோட முந்தைய காலத்தை கற்காலம்னு சொல்லுவாங்க. அந்த கற்காலத்துல மனிதர்கள் தமிழ்நாட்டின் மலைப்பகுதியில் வாழ்ந்தார்களா? கிடைத்த ஆதாரம் என்ன? வாங்க இந்த வீடியோல போய் பார்ப்போம். முதல்ல நம்ம வரலாற்று காலம்னா என்ன, வரலாற்றுக்கு முந்தைய காலம்னா என்னன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் வரலாற்றுக்கு முந்தைய காலத்தை என்னன்னு சொல்லுவாங்க, அதை எத்தனை வகைகளா பிரிக்கிறாங்கன்றத பார்ப்போம். வரலாற்று காலம்ன்றது நம்மளோட வரலாறை வந்து எழுத்து வடிவமா கொண்ட வர காலத்தை தான் வரலாற்று காலம்னு சொல்லுவாங்க. இதற்கு எடுத்துக்காட்டா பார்த்தீங்கன்னா கல்வெட்டுக்கள், ஓலைச்சுவடிகள், இதுல எல்லாமே வரலாறை வந்து அவங்க எழுத்து வடிவத்துல எழுதி வச்சிருக்காங்க, அந்த காலத்துல என்ன நடந்தது. இப்படி எழுத்து வடிவம் கொண்ட ஒரு காலத்தோட வரலாறை எடுத்து சொல்லும் போது அதை நம்ம வந்து வரலாற்று காலம்னு சொல்லுவோம். அப்போ வரலாற்றுக்கு முந்தைய காலம்னு எதை சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா எழுத்து வடிவம்னு ஒண்ணு இல்லவே இல்லை. எழுத்து வடிவத்துக்கு முன்னாடி இருந்த காலத்தை வரலாற்றுக்கு முந்தைய காலம்னு சொல்லுவாங்க. வரலாற்றுக்கு முந்தைய காலம்னு சொல்லும் போது எழுத்து வடிவம்னு ஒண்ணு இல்லவே இல்லைன்றப்போ மனிதர்கள் வந்து பரிணாமம் அடைஞ்சதுக்கு முன்னாடி இருந்த காலத்தை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். எனவே மனிதர்கள் வந்து உபயோகப்படுத்திய பொருட்களை வைத்தே வரலாற்றுக்கு முந்தைய காலத்தை நம்மளால சொல்ல முடியும். அதன்படி பார்த்தீங்கன்னா கருவிகள், கலைப்பொருட்கள், மனித எச்சங்கள், இது மாதிரியான பொருட்களை வைத்து வரலாற்று முந்தைய காலத்தை நம்மளால கணக்கீடு பண்ண முடியும். வரலாற்றுக்கு முந்தைய காலத்துல பார்த்தீங்கன்னா மனிதர்களின் பரிணாமம் வந்து முக்கிய பொருளா இருந்திருக்கு. ஏன்னா மனிதர்கள் வந்து பரிணமிச்சதுக்கு அப்புறம் அவங்க சொற்கள்னு ஒண்ணு கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அவங்க பேச ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ வரலாற்றுக்கு முந்தைய காலத்துல மனிதன் வந்து பரிணமிக்கவே இல்லைன்னும் கருவிகள் எதுவுமே அப்பதான் உபயோகப்படுத்த தொடங்கினாங்கன்னும் ஒரு ஆரம்ப காலத்தை குறிக்கும். கருவிகள்னு வரும்போது அதுல மொதல் விஷயம் கற்காலம். இந்த கற்காலத்துக்கு அப்புறம் தான் செம்பு, உலோகம் உள்ளடக்கிய மொத்த காலம் வரும். இந்த கற்காலத்தையும் வரலாற்றுக்கு முந்தைய காலம்னு சொல்லுவாங்க. ஏன்னா கற்காலத்திலையும் எழுத்துக்கள்னு ஒண்ணு கிடையாது. இந்த கற்காலத்தையே வந்து மூன்று வகைகளா வந்து வரலாற்று அறிஞர்கள் வந்து பிரிக்கிறாங்க. அதுல முதல் ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா பழைய கற்காலம். பழைய கற்காலத்துல கரடுமுரடான துண்டு துண்டான கற்களை வச்சு பழைய கற்காலத்துல வந்து மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க. அந்த கற்களே வந்து கருவிகளா உபயோகப்படுத்தியிருக்காங்க. பழைய கற்காலத்துல இங்கிலீஷ்ல பாலியோத்திலிக்னு சொல்லுவாங்க, அதாவது பாலியோத்திலிக் ஸ்டோன் ஏஜ்னு சொல்லுவாங்க. அதற்கப்புறம் இடை கற்காலம்னு சொல்லுவாங்க. இடை கற்காலத்தை இங்கிலீஷ்ல மெசோலித்திக் காலம், அதாவது மெசோலித்திக் ஸ்டோன் ஏஜ்னு சொல்லுவாங்க. இந்த காலத்தை அவங்க உபயோகப்படுத்திய கற்கருவிகளை வைத்து கணக்கீடு பண்றாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய கற்காலத்துல மிகப்பெரிய கற்களை வந்து கற்கருவிகளை யூஸ் பண்ணிருக்காங்க, அதாவது உபயோகப்படுத்திருக்காங்க. இடை கற்காலத்துல அந்த கருவிகளோட, அதாவது அந்த கற்கருவிகளோட அளவுன்றது வந்து மிக சிறியதா இருக்கு. அதாவது கூர்மையான கற்களை வைத்து வேட்டையாடி உணவு சேகரித்து சாப்பிட்டிருக்காங்க. அதற்கப்புறம் உணவு முறையும் பரிணமிச்சிருக்கு இடைக்கற்காலத்துல. மூணாவது பாத்தீங்கன்னா புதிய கற்காலம், இங்கிலீஷ்ல நியோலித்திக்னு சொல்லுவாங்க. இந்த புதிய கற்காலத்தை எப்படி கணக்கீடு பண்றாங்கன்னா கற்கருவிகள், இதற்கு கூட வந்து உலோகத்தால் ஆன காப்பர் காப்பர் பொருட்களால் ஆன ஆயுதங்கள் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது உலோகத்தாலான ஒரு கைப்பிடியும் அதோட கைப்பிடியோட கூர்மையான பகுதியில் கூர்மை வாய்ந்த கற்களை உபயோகப்படுத்தியிருக்காங்க. இப்படி உலோகத்தோட கற்களை பயன்படுத்திய காலம் தான் புதிய கற்காலம்னு சொல்லுவாங்க. இதற்கப்புறம் வேளாண்மைன்றது ஒண்ணு உள்ள வந்துச்சு, விவசாயம்ன்ற ஒரு முறை நடந்தது. அதுக்கப்புறம் மனிதர்கள் கொஞ்சம் கொஞ்சமா பரிணமிச்சு ஒளியை உபயோகப்படுத்தி அதற்கப்புறம் வார்த்தைகளை கண்டுபிடிச்சி மொழியை கண்டுபிடிச்சி வரலாற்று காலத்துக்குள்ள வந்தாங்க. இப்படி வரலாற்றுக்கு முந்தைய இருந்த காலத்துல அவங்க உபயோகப்படுத்திய பொருட்களையும் அவங்களோட மனித எலும்புக்கூடுகளின் எச்சங்களை வைத்து மட்டும்தான் எழுத முடியுமான்னு கேட்டீங்கன்னா இல்ல. அது இல்லாம இன்னொரு முக்கியமான முறை இருக்குங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா பாறை ஓவியங்கள். வரலாற்றுக்கு முந்தைய காலத்துல எழுத்துன்னு ஒன்று இல்லாதப்போ மனிதர்கள் அவர்கள் வாழும் காலத்தை வந்து ஓவியங்களா வரைஞ்சி வச்சிருக்காங்க. அவங்க வாழ்ந்த இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா குகைகள், பள்ளத்தாக்குகள், இந்த மாதிரியான இடத்துல அவங்க எல்லாமே வாழ்ந்திருக்காங்க. இந்த மாதிரி குகைகள்லயோ பள்ளத்தாக்குலயோ அவங்க வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவங்களோட வாழ்க்கை நிகழ்வை வந்து ஓவியங்களா வரைஞ்சி வச்சிருக்காங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டோட பல பகுதிகளில், மலைப்பகுதிகளில் உள்ள குகைகள்ல ஓவியங்கள் இருக்கு. இது எல்லாமே கற்காலத்தை சேர்ந்த மனிதர்கள் வந்து அவங்களோட காலத்துல நடந்த சில நிகழ்வுகளை வந்து ஓவியங்களா வரைஞ்சி வச்சுட்டு போயிருக்காங்க. ஒவ்வொரு காலத்திலையும் அவங்களோட நிகழ்வை வந்து ஒவ்வொரு முறை வந்து மனிதர்கள் வந்து குறிச்சு வச்சுட்டு போயிருக்காங்கன்னே சொல்லலாம் வரலாற்று ஆராய்ச்சியாளர்களின் கருத்துப்படி. அப்படி பார்த்தீங்கன்னா முதல்ல ஓலைச்சுவடிகளின் காலத்துக்கு முந்தைய காலம் வரலாறு நம்ம பார்க்கணும்னா கல்வெட்டுல பார்க்கலாம்னு சொல்லலாம். கல்வெட்டுக்கு முந்தைய காலத்தோட வரலாறு நம்ம பார்க்கணும்னா பாறை ஓவியங்கள் சொல்லலாம். இந்த மாதிரி பாறை ஓவியங்கள் தமிழ்நாட்டில் தாங்க, இந்தியாலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதிக பாறை ஓவியங்கள் இருக்குன்னு வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதுபடி இப்போ நமக்கு தமிழ்நாட்டில் கிடைச்ச ஒரு பாறை ஓவியம் கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் வருடங்களுக்கு முன்பு குகைகளில் வாழ்ந்த மனிதர்கள் வரைஞ்சி வச்சுட்டு போயிருக்காங்க. இது எங்கன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் Yelagiri மலைன்னு ஒன்று இருக்குங்க. Yelagiri மலையில இருக்க ரெட்டியூர்ல ஒரு மலையின் குகை பகுதிகளில் பாறை ஓவியங்கள் வந்து கிடைச்சிருக்கு. குகை இயற்கையா அமைந்த குகை, மனிதர்களால் அமைக்கப்பட்ட குகை மாதிரியே இல்லை. இந்த குகை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கடல் மட்டத்திலிருந்து ஆயிரம் அடி உயரத்துல இருக்கு. தோராயமா நூறு சதுர மீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த குகையில சுமார் எண்பது மனித மற்றும் விலங்கு உருவங்கள் வந்து வரைஞ்சி வச்சிருக்காங்க. இவை எல்லாமே ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைஞ்சதா சொல்றாங்க.
இதை முதல்ல பார்த்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெட்டியூர் மக்கள் தாங்க. இந்த உள்ளூர் மக்கள் எல்லாருமே இந்த மலைப்பகுதிகளுக்கு வந்து போயிட்டு வரும்போது அந்த குகையில் இருக்க அசாதாரணமான ஓவியங்களை வந்து பார்த்துருக்காங்க. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மக்களிடையே பரவ ஒரு சில மாணவர்கள் வந்து இந்த குகை ஓவியங்களை பார்த்துட்டு இது வரலாற்று அறிஞர்களுக்கு வந்து தேவைப்படக்கூடிய முக்கியமான விஷயமா இருக்கலாம், இதை நம்ம மற்றவங்க கிட்ட சொல்லுவோம்னு சொல்லி அப்படி கொஞ்சம் கொஞ்சமா இந்த விஷயம் யார்கிட்ட போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கேட் ஆர்ட் யூனிவர்சிட்டின்னு சொல்லி இருக்கிற ஒரு யூனிவர்சிட்டி தாங்க. இந்த பல்கலைக்கழகத்தில் இருக்க அறிஞர்கள் இதற்கு நடவடிக்கை எடுத்து இந்த விஷயம் தமிழ்நாடோட தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் மற்றும் தமிழக துறை தலைவருமான பிரபுன்ற ஒரு தலைமையில ஒரு குழு போதுங்க அந்த இடத்தை ஆராய்ச்சி பண்றதுக்காக. அப்படி ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அந்த பாறை ஓவியங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் வருடங்களுக்கு முன்பு வரையப்பட்டிருக்கணும். ஒன்பதாயிரம் வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்த மனிதர்கள், அதாவது கற்கால மனிதர்கள் வந்து அவங்களோட வாழ்க்கை நிகழ்வை வந்து வரைஞ்சு வச்சிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சாங்க. ஒன்பதாயிரம் வருடங்களுக்கு முன்பு இந்த குகை வந்து மனிதர்கள் வாழ தகுதியான ஒரு குகைனும் மட்டும் இல்லாம இந்த குகையை கற்கால மனிதர்கள் வந்து ஒரு வழிபாட்டு தலங்களும் பயன்படுத்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இந்த குகை ஒரு ஐம்பது பேர் தங்கும் அளவிற்கான குகை என்றும், இது பண்டைய காலத்துல வேட்டையாடி உணவு சாப்பிடுவர்கள் தங்கக்கூடிய இடம்னு வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இதுல வரையப்பட்டிருக்க ஓவியங்கள் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, மனிதர்கள் விலங்குகளின் மேல் அமர்ந்திருப்பது, நடனமாடுவது, சண்டையிடுவது, அது மட்டும் இல்லாம வெற்றிகளை கொண்டாடுவது, இது மாதிரி ஆரம்ப கால மக்களின் சமூக மற்றும் சடங்கு வாழ்க்கையை இந்த ஓவியங்கள் வந்து குறிப்பிடுவதா வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஓவியம் எல்லாமே கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் வருடங்களுக்கு முன்பு ஒரு மர்மமான வெள்ளை பொருட்களால் வரையப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அதை கண்டுபிடிக்க வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் வந்து முயற்சித்தாங்க, ஆனா முடியல. அது என்ன பொருள்னு கண்டுபிடிக்க முடியல. இந்த மாவட்டத்துல இந்த மாதிரியான பாறை ஓவியங்கள், மிக பழமையான பாறை ஓவியங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது இதுவே முதல் முறைன்னு வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது இதை சுற்றி உள்ள பகுதிகளில், மலை பகுதிகளில் ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தா இன்னும் இதே மாதிரியான பாறை ஓவியங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஓவியம் வந்து இங்க வர பார்வையாளர்கள்னால சேதமடைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. இது இப்படியே விட்டா இன்னும் கொஞ்ச காலத்துல இந்த பாறை ஓவியங்கள் வந்து அழிஞ்சிடும்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட பத்தாயிரம் வருடங்களா இருந்த பாறை ஓவியங்கள் இன்னும் சில வருடங்கள்ல வந்து அழிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்றாங்க. எப்படி கீழடி அகழ்வாராய்ச்சி எல்லா மக்களிடம் சென்றதோ அதே போல இந்த Yelagiri பாறை ஓவியங்களும் எல்லா மக்களிடமும் சென்றடைய வேண்டும் என்பதே நம்ம எல்லாருடைய விருப்பமாகவும் இருக்கும். இது போன்ற அகழ்வாராய்ச்சி கண்டுபிடிப்புகள் நடந்து தமிழ் மொழியின் தொன்மையையும் தமிழக நிலப்பரப்பின் தொன்மையும் உலகம் முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும்.